மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மாங்காய் பச்சடி செய்யலைன்னா எப்படி? குழந்தைங்களுக்கு பிடிச்ச நல்லா டேஸ்டியான சுவையான இனிப்பும் காரமும் கலந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் மாங்காய் பச்சடி தான் சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட். நான் வந்து இதுக்கு கல்லாமணி மாங்காய் தான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒன்றரை மாங்காய் இருக்குது. ஸோ ஒரு மாங்காய் ஃபுல்லாக, ஒரு மாங்காயில் பாதி தான் இருக்குது. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு போடுவாங்க. நான் வந்து தோல் சீவாமல் அப்படியே சிதில் சிதிலாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் மாங்காவை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு நல்லா ஒரு பெரிய அச்சு வெல்லம் எடுத்து அதை நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சதுலையும் அதில் வந்து உளுந்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு லைட்டாக ரோஸ்ட் ஆனதையும் அதில் வந்து மூணு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு டக்குன்னு நம்ம வந்து மாங்காவை அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா பெருங்காயத்தூள் வந்து கருகுனா நல்லா இருக்காது. ஸோ அதோட கசப்பு தன்மையும் இருக்கும், அதோட கருகுன வாடையும் வரும். அதனால் பெருங்காயத்தூள் ஆட் பண்ண உடனேயுமே வந்து மாங்காவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். நல்லா அதில் கிளறினதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து ஒரு கரண்டி மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. என்ன என்ன எங்களோடது வந்து காரம் இல்லை, அதனால் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு கரண்டி மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் கருகாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதிலே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி நல்லா வதக்கிக்குங்க. அடி பிடிக்காமலும் பார்த்துக்குங்க, கருகாமலும் பார்த்துக்குங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அதில் ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாங்காய் வந்து இந்த தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வெந்து வரட்டும், வேகட்டும். ரொம்ப வேக விட்றாதீங்க, ஓரளவுக்கு வந்து வேகட்டும். நான் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் போட்டிருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுண்டட்டும். ஸோ அது வரைக்கும் வந்து அந்த தண்ணியில் வந்து மாங்காய் நல்லா வேகட்டும். வீட்டில் கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து கொர கொரன்னு அரைச்சது வந்து இருந்தது. ஸோ அதை லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வேணால் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணிக்க வேணாம். மிளகா ஆல்ரெடி அரைச்சது மீதி இருந்துச்சேன்னு கொஞ்சம் இருந்ததேன்னு சொல்லிட்டு நான் அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன் சும்மா கொஞ்சமாக. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மாங்காய் வேக வைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா சுண்டிருச்சு, லைட்டாக தான் இருக்குது. ஸோ நல்லா அடி பிடிக்காமல் அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து ரொம்ப வேகலை, ஓரளவுக்கு வந்து மாங்காய் வந்து வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வெல்லத்தை நசுக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நசுக்கியும் போட்டுக்கலாம், இல்லாட்டி துருவி கூட போட்டுக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கும், கொஞ்சம் உருகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ வெல்லத்தை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருண்டை வெல்லம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை மாங்காவுக்கு ஒரு உருண்டை வெல்லம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கட்டியெல்லாம் நல்லா கரையட்டும், ஏன்னா அங்கங்கே இல்லாட்டி திப்பியாக இருக்கும். ஸோ கட்டியெல்லாம் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அந்த வெல்லம்லாம் நல்லா உருகி நல்லா தண்ணியாக மாறும். உங்கள் யாருக்கு இந்த மாங்காய் பச்சடி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெல்லம் இன்னும் கரையவே இல்லை, அங்கங்கே இருக்குது குட்டி குட்டியாக. ஸோ நல்லா கரையட்டும் வெல்லம். வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும், மாங்காவும் அப்படியே வேகட்டும் சைடில். பார்த்திங்கன்னா வெல்லம் எல்லாம் கரைஞ்சிருச்சு, நல்லா தண்ணி மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல பதம் வர வரைக்கும் நம்ம இதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடி வேற பிடிக்கும், பார்த்துக்கோங்க. வச்சுட்டு எங்கிட்டும் வெளியில் போயிடாதீங்க, இல்லாட்டி கருகி கூட போனாலும் போயிடும். ஸோ பக்கத்துலேயே இருந்து பார்த்து செஞ்சு வச்சுட்டு போங்க. நல்லா கொதிக்குது, தண்ணி மாதிரி இருக்குது. அது அப்படியே ஓரளவுக்கு கட்டி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கிளறிக்கிட்டு இருக்கலாம்.
பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது. முன்னாடி இருந்ததை விட தண்ணியெல்லாம் இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து சுண்டிருக்கு. ஒரு நார்மல் தண்ணி ரொம்ப சுண்ட விட்றாதீங்க. ஸோ லைட்டாக இந்த இது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஆறுனுச்சுன்னா இன்னும் கட்டியாயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக சுவையாக கரெக்டான பதத்தில் வந்து மாங்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங்.